தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் பரவலாக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இனி எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்தெந்த தேதிகளுக்கு இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் ஒரு புயல் ஒன்று காத்திருக்கிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவையில் மிக லேசான மழை பதிவாகியுள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. குறிப்பாக 16ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. சரி, இப்பொழுது உங்கள் மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாக வாய்ப்புள்ளதா இல்லையாங்கிறத, பதிவாகுமா இல்லையாங்கிறத இப்போ சொல்கிற தேதிகளில் நோட் பண்ணிக்கோங்க. 15ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 16ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 17ஆம் தேதியன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. 18ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. 19ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 32 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 முதல் 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் 16ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளில் 17ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. 18ஆம் தேதி அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அரபிக்கடல் பகுதிகளில் 18ஆம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள் பொறுத்தவரை 17ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த புயலை பொறுத்தவரை இந்த மாத இறுதியில் ஒரு தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அதே சமயம் கனமழையும் வெளுத்து வாங்கக்கூடும். இந்த மாத இறுதியில் கன முதல் மிக கனமழையானது தொடர்ந்து டிசம்பர் முதல் வாரத்திலும் நீடிக்க வாய்ப்புள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் அழகரை எஸ்டேட், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தலா 4 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சிமடம், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் AWS, Tirunelveli மாவட்டம் நாலுமுக்கு, கடலூர் மாவட்டம் வேப்பூர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம், திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, மதுரை மாவட்டம் சாத்தியார், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சூரங்குடி, சென்னை அடையார், நீலகிரி மாவட்டம் ஆதார் எஸ்டேட், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சிறுகுடி, தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி ரயில் நிலையம், ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி, நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தலா 2 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னை மேடவாக்கம் சந்திப்பு, கடலூர் மாவட்டம் மீமாத்தூர், ராமநாதபுரம் மாவட்டம் வழிநோக்கம், சென்னை பெருங்குடி, தூத்துக்குடி மாவட்டம் வைப்பாறு, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், செங்கல்பட்டு மாவட்டம் சத்யபாமா பல்கலைக்கழகம் ARG, Erode மாவட்டம் பெருந்துறை, சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி, விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம், சென்னை ஈஞ்சப்பாக்கம் தலா 1 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாகவும், ஏனைய தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக இயல்பை ஒட்டியும் இருந்தது. அதிகபட்ச வெப்பநிலை ஈரோட்டில் 35.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை கரூர் பரமத்தியில் 19.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். இந்த மழையை பொறுத்தவரை மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் இந்த கனமழையானது வெளுத்து வாங்கக்கூடும். மறக்காம நீங்கள் வெளியில் போகிறப்ப கொடையோட போங்க. அதே சமயம் அடுத்தடுத்து ஒரு காற்று தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. இந்த மாத இறுதியில் மற்றும் டிசம்பர் மாதத்தில் ஒரு புயல் ஒன்று காத்திருக்கிறது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.